வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கரூரில் my life style marketing நிறுவனத்தாரின் புத்தாண்டு கொண்டாட்டம் ஆடல் பாடல் நிகழ்ச்சியுடன் அமர்க்களமாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். கரூர் வட்டார போக்குவரத்து அலுவலகம் எதிரில் தனியார் மண்டபத்தில் my life style marketing என்ற தனியார் நிறுவனத்தின் சார்பில் இந்த நிறுவனத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் புத்தாண்டு தினம் கொண்டாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் துணை ஒருங்கிணைப்பாளர்கள் செல்வமணி, சசிகுமார், சுமதி சசிகுமார், தங்கராஜ் உள்ளிட்ட அந்த நிறுவனத்தின் தொடர் அமைப்பாளர்கள் சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நிறுவனத்தின் வெற்றிக்கு அயராது உழைத்த ஒருங்கிணைப்பாளர்களுக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து 2024ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஆண்கள், பெண்கள் தனித்தனியாகவும் மேடையில் ஆடல் பாடலுடன் ஆட்டம் ஆடி அனைவரையும் கவர்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் முனைப்போடு செயல்பட்ட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செல்வமணிக்கு நினைவு பரிசாக தங்க வாள் பரிசளித்து வாழ்த்து தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் நிறுவனத்தின் சார்பில் புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.